வணக்கம், நான் உங்கள் மோகனா. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை தினத்தந்தி பேனா மன்னன் பதில் சொல்கிறார். இங்க பாருங்க, அரசியல், வாழ்வியல், கல்வி, சட்டம், நீதி போன்றவை குறித்த வாசகர்களின் கேள்விகளுக்கு சூடாகவும் சுவையாகவும் கலகலப்பாகவும் பதிலளிக்கிறார் பேனா மன்னன். பாருங்க, அரசியல்வாதிகள் இப்போது கவனமாக இருக்க வேண்டும். அரசியல்வாதிகள் எப்போது கவனமாக இருக்க வேண்டும்? ரா ரங்கசாமி, வடுகப்பட்டி. அதுக்கு பதில் பாருங்க, எப்போதுமே கவனமாக இருக்கணுமா, நீ எப்பவுமே கவனமா இரு அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஐம்பதாவது திருமண நாளை சமீபத்தில் கொண்டாடினாரே, அவர் திருமணம் பற்றி ஒரு சுவாரஸ்யமான தகவலை சொல்லுங்கள் பேனா மன்னனே. கீதா லட்சுமி, கோபாலபுரம், சென்னையில. அதுக்கு இவங்க பதில் சொல்றாங்க, சர்வ கட்சி தலைவர்களும் கலந்து கொண்ட திருமணம் அது. பெருந்தலைவர் காமராஜருக்கு அப்போது காலில் வலி இருந்ததால் நடக்க முடியாது என்பதால் யாரும் செய்யாத வகையில் திருமண மேடை வரை வரையில் அவர் கார் வந்து நிற்குமாறு கலைஞர் கருணாநிதி அவர்களால் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது வெகு சிறப்பு. அடுத்தது பாருங்க, அனுபவசாலிகள் இல்லை என்றால் எந்த இயக்கமும் எந்த கட்சியும் தேராது என்று நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கூறியுள்ளாரே. அதுக்கு பாருங்க, ஜே மணிகண்டன், பேரணாம்பட்டு. எந்த கட்சி என்றாலும் சரி, இயக்கம் என்றாலும் சரி, வழி நடத்தி செல்ல அனுபவசாலிகள் இருந்தாலும் தான் சிறப்பாக இருக்கும். அதனால்தான் குடும்பங்களில் கூட மூத்தவர்களின் ஆலோசனைகளை கேட்கிறார்கள். அப்புறம் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்று பிரச்சார பயணத்தை பற்றி என்ன சொல்கிறீர்கள்? ஜே உமாசங்கர், பொள்ளாச்சி. அதுக்கு பாருங்க, எடப்பாடி ஜே உமாசங்கர் பொள்ளாச்சிங்க. ஜெயலலிதா அம்மாவுக்கு பிடித்த பச்சை நிறத்தில் ஒரு பிரச்சார வாகனம் தயார் செய்து தன் பேச்சையும் எம்ஜிஆர் அம் அவர்கள் ஜெயலலிதா அம்மா அவர்கள் பாணியில் வைத்து மக்களை சந்தித்து வருகிறார்.
அடுத்தது பாருங்க, கழுதை கெட்டால் குட்டி சவர் என்று ஒரு பழமொழி உண்டு. இன்றைய அரசியல் அப்படி ஆகிவிட்டதே. குலசே நஜாமுதீன், மாம்பாக்கம், செங்கல்பட்டு. கழுதைகள் அடைக்கலம் தேடுவதாலேயே அரசியல் ஒன்றும் குட்டிச்சுவர் இல்லை. அதிமுகவில் ஓபிஎஸ் சேர்ந்தால் அக்கட்சிக்கு அது பலமா இல்ல பலவீனமா? சத்யநாராயணன், அயன்புரம், சென்னை. பதில் பாருங்க, நிச்சயமாக பலம்தான், ஆனால் அந்த பலம் வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடித்து சொல்கிறாரே. முப்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டை சேர்ந்த மராட்டிய கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் துணை ஜனாதிபதியாக போகிறாரா? இதை கேட்கறது பாருங்க, மா வரதராஜன் மதுராந்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. பதில் பாருங்க, இது நிச்சயமாக தமிழ்நாட்டுக்கு பெருமை பெருமை. இவருக்கு முன்பு இருந்த ரெண்டு துணை ஜனாதிபதிகளும் ஜனாதிபதியாக பின்பு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அந்த வரலாறு தொடருமா என்பதும் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அடுத்தது பாருங்க, பக்கத்து வீட்டில் நடக்கும் சண்டையில் தலையிட்டு தீர்த்து வைப்பது சரியா? தா நேரு, வெண்கரும்பூர். அதுக்கு பதில் பாருங்க, அது சண்டையிடும் பவர்களை பொறுத்து. பொய், கற்பனை, கனவு மூன்றிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? எச் மோகன், மன்னார்குடி. பதில் பாருங்க, தெரிந்தே சொல்வது பொய், நம்மை அறியாமல் வருகிற நிறைவேறாத ஆசையின் நீட்சி கனவு எப்படி இருந்தால் நன்றாக இருக்கும் என்கிற நம் எண்ணத்தின் வளர்ச்சிதான் கற்பனை. எங்களுக்கு திருமணமாகி பத்தாண்டுகளாகிறது. இன்னும் அலுவலகத்தில் இருந்து வீட்டுக்கு வரும் என் கணவர் என்னையே சுற்றி சுற்றி வருகிறாரே, நான் என்ன செய்வது? பெயர் சொல்ல விரும்பாத வாசகி. அதுக்கு பதில் பாருங்க, பத்தாண்டுகள் ஆகியும் இன்னும் உங்கள் மீது அவருக்கு மோகம் குறையவில்லை என்றால் நீங்கள் தான் அவருக்கு ஏதோ சொக்குப்பொடி போட்டு வைத்திருக்கிறீர்கள். இந்த மலரில், அதாவது இந்த மலரில் இருக்கும் தேன் அந்த தேனிக்கு திகட்டவில்லை போலும். அதுக்கு அர்த்தம் அதுதான் அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்தது பாருங்க, மதுரை மாநாட்டில் விஜய் அவர்கள் பேசிய ஆவேச உரை பற்றி உங்கள் கருத்து என்ன பேனா மன்னரே? அதுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, ஆ சம்சுதீன், திருச்சி. தன் கொள்கை எதிரி பா ஜனதா அரசியல் எதிரி திமுக என்று சொன்னாதான் மூலம்தான் போக போகும் பாதையை தெளிவுபடுத்தி விட்டார். மற்றபடி அதாவது அவருடைய கொள்கை வந்து திமுக கட்சி தான் வந்து ரொம்ப இதுவாக இருக்குது, நெருக்கடியாக இருக்குன்றதை சொல்கிறாங்க என்று தான் சொல்கிற மூலம் தான் போக போகும் பாதையை தெளிவுபடுத்தி விட்டார். மற்றபடி சில கட்சிகளை கூட்டணி அளிக்கும் அதிமுக உள்பட சில கட்சி தொண்டர்களைத்தான் டீல் போட்டு தன் பக்கம் இழுப்பது போலியும் அவரது பேச்சு இருந்தது. எந்த கட்சியாக இருந்தாலும் தேர்தல் வாக்குறுதிகளை நூறு சதவீதம் நிறைவேற நிறைவேற்ற முடியாது என்று திருமாவளவன் கூறுவது சரியா? சு ஆறுமுகம், கழுகுமலை. அதுக்கு பதில் பாருங்க. அரசியல் கட்சிகள் வாக்குறுதிகளை கூறுவது நிறைவேற்றுவதற்கு தான், நிறைவேற முடியாத வாக்குறுதிகளை சொல்வது மக்களை வர ஏமாற்றுவதற்காகவே. அடுத்தது பாருங்க. திருச்செந்தூர் கோவில் கும்பாபிஷேக விழாவில் பதினெட்டு செல்போன் நாற்பத்தி நாலு சதவீத நாற்பத்தி நாலரை பவுன் நகை திருட்டு போனதாக செய்தி உள் வந்துள்ளதே, அதை பற்றி பேனா மன்னர் பதில். எம் ராஜம்மாள், தியாகராய நகர், சென்னை பதினேழு. லட்சக்கணக்கான மக்கள் கூடி நெறி கடும் நெரிசல் இருந்த நேரத்தில் இப்படி நடப்பது சகஜம்தான் என்றாலும் பக்தர்கள் கவனமாக இருக்க வேண்டும். போலீசாரும் இன்னும் விழிப்புடன் கண்காணித்திருக்க வேண்டும். மகனாகவும் டாக்டராகவும் சொல்கிறேன், வயது முதிர்வால் ராமதாஸ் அவர்கள் குழந்தை போல் மாறிவிட்டார் என்று அன்புமணி கூறுகிறாரே. ஆ அப்ரா கதிஜா, பெரியபட்டணம், ராமநாதபுரம். அதுக்கு பாருங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் உள்ள சண்டை உச்சகட்டத்துக்கு போய்விட்டது. இருதரப்பிலும் சராமாரி பேச்சுக்களை இனி கேட்கலாம். அடுத்தது பாருங்க, எனக்கு திருமணம் ஆக போகிறது, நான் என்ன சொல்லி அழைத்தால் என் மனைவிக்கு பிடிக்கும்? சாஸ் ராம்குமார், கோயம்புத்தூர். அதுக்கு இவர் சொல்றாரு, அன்பே அமுதே என்று அழைப்பதை விட காதல் ரசம் பொங்கி வழிய அவர் பெயரை சொல்லி அழைத்தாலே சொக்கி போய்விடுவார் அப்படின்னு இது சொல்லியிருக்காங்க. பேனா பதில் சொல்கிறார். இத்துடன் இந்த பேனா பதில் கேள்வி பதில் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். நான் உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.